வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நிலவின் தொலைதூர பகுதியில் தமது ரோபோ விண்கலம் ஒன்றை தரையிறக்கியதாக சீனா கூறியுள்ளது. இது போன்ற ரோபோ விண்கலம் ஒன்று நிலவில் தரையிறங்குவது இதுவே முதல் முறை. சாங் இ 4 என்ற அந்த விண்கலம் நிலவின் தென்துருவ பகுதியில் உள்ள ஹைட்கென் படுகையில் பெய்ஜிங் நேரப்படி காலை 10:26 மணிக்கு தரையிறங்கியதாக சீனாவின் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த வட்டாரத்தின் மண்ணியல் வகையை ஆராய்வதற்கும் உயிரியல் தொடர்பான ஆய்வுகள் நடத்துவதற்கும் தேவையான கருவிகள் இந்த விண்கலத்தில் உள்ளன. இந்த விண்கலம் தரையிறங்கியதை விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய மைல்கல் என்று விவரித்துள்ளது சீன அரசு ஊடகம். ஏனெனில் இதுவரையில் நிலவுக்கு சென்ற விண்கலங்கள் எல்லாம் நிலவின் புவியை நோக்கிய பகுதியிலேயே தரையிறங்கின. இதுவரை கண்டறியப்படாத நிலவின் தொலைதூர பகுதியில் ஓர் விண்கலம் தரையிறங்குவது இதுவே முதல் முறை. கடந்த சில நாட்களாகவே சாங் இ 4 விண்கலம் தரையிறங்குவதற்காக தமது சுற்றுப்பாதையை நிலவை நோக்கி தாழ்த்தி வந்தது. கடந்த வார இறுதியில் இந்த விண்கலம் நிலவை நெருங்கி நீள்வட்ட பாதையில் சுற்றத் தொடங்கியதாகவும், அந்நிலையில் நிலவின் தரைப்பகுதிக்கும் விண்கலத்துக்குமான குறைந்தபட்ச தொலைவு வெறும் 15 கிலோமீட்டராக இருந்ததாகவும் சீனா ஊடகம் தெரிவித்தது. நிலவின் தொலைதூர பகுதியில் விண்கலத்தை தரையிறக்குவது என்ற முடிவு இந்த பயணத்தை மிகுந்த சிக்கலும் ஆபத்தும் நிறைந்ததாக மாற்றியது. இதற்கு முன் நிலவை நோக்கி சீனா அனுப்பிய சாங் இ 3 விண்கலம் 2013ஆம் ஆண்டு நிலவின் மேர் இம்பீரியம் பகுதியில் தரையிறங்கியது. அந்த விண்கலம் எதிர்கொண்டதை விட தற்போதைய விண்கல பயணம் அதிக ஆபத்தை எதிர்கொண்டது. ஆனால் சீனாவின் இந்த சமீபத்திய நிலவு பயணம் மூலம் நிலவின் பாறை மற்றும் தூசி மாதிரிகளை சீனா புவிக்கு கொண்டு வரும். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.